அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆய்போவன் வணக்கம். நான் Musthakeem மௌலவி. அதாவது முக்கியமான ஒரு தலைப்பில் இந்த காணொலியை பதிவு செய்ய இருக்கின்றேன். எனவே கட்டாயம் இந்த காணொலியை பார்த்து நீங்கள் அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுமாறு பணிவன்போடு வேண்டிக் கொள்வதோடு, இந்த காணொலி யாருக்காவது பிரயோசனம் அளிக்கலாம் என்று நினைத்துத்தான் இந்த தலைப்பில் நான் பேசுகின்றேன். அன்புக்குரிய மாணவ மாணவிகளே, முக்கியமான எங்களுக்கு தெரியும் ஒரு சொத்துத்தான் எங்களுடைய தாய் தந்தையர்கள். தாய் கஷ்டப்பட்டு பெற்றெடுத்த மகள், மகன், அதேபோல் இதுவரைக்கும் உங்களை வளர்த்து ஆளாக்கிய இன்னொரு பெரிய சொத்துத்தான் உங்களுடைய தந்தை. நீங்கள் விரும்பியதை கொண்டு வந்து மேசைக்கு மேலே வைப்பார் என்றால், விரும்பியதை வாங்கி தருவார் என்றால் அவர் யார்? உங்களுக்கு விரும்பிய சாப்பாட்டை, விரும்பிய உணவை சமைத்து தந்து பழைய சாப்பாட்டை வீசாமல் சாப்பிடக்கூடியவர்தான் உங்களுடைய தாய். உங்களுக்கு விருப்பமான ஆடைகளை வாங்கி தந்து உங்களோட தாய் மிகவும் விலை குறைந்த ஆடையைத்தான் தெரிவு செய்வாள். நீங்கள் 5ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு படிக்கும் போது தேவையான அனைத்தையும் வாங்கி தரும் போது, வாப்பா நீங்கள் எப்படி இதை வாங்கினீர்கள், எங்களுக்காக வேண்டி எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கின்றீர்கள் என்று கேட்ட வரலாறு இருக்கிறதா? நான் நினைக்கின்றேன் இல்லை என்பதாகத்தான். நண்பர்கள் நண்பிகள் எங்கள் தந்தையை விட தாயை விட கிடைப்பார்கள், நல்லவர்கள் கிடைப்பார்கள். பட் எங்கட வாப்பா உம்மா மாதிரி ஒருவர் ஒருபோதும் கிடைக்கவே மாட்டார். உங்களோட வாப்பா வாப்பா தான், உங்களோட உம்மா உம்மா தான். வேறு ஒரு வாப்பா உங்களுக்கு கிடைக்காது, வேறு ஒரு உம்மா உங்களுக்கு கிடைக்காது. உங்களோட வாப்பா ஒரு விவசாயி, கூலி வேலைக்காரராக இருக்கலாம். அவர் போன்ற ஒரு மனிதர் ஒருபோதும் கிடைக்கவே மாட்டார். ஒரு கூலி வேலை செய்யக்கூடியவரிடம் கம்பெனியின் முகாமையாளர் சொல்கிறார், நாளைக்கு உங்களுக்கு ஒரு பரிசளிப்பு விழா இருக்கிறது, நீங்கள் வரும்போதோ நீங்கள் நல்லதொரு செருப்பு அணிந்து கொண்டு, கோட் சூட் அணிந்து கொண்டு நீங்கள் அந்த பரிசளிப்பு விழா மேடைக்கு வர வேண்டும். பணமும் கொடுக்கின்றார்கள். நீங்கள் இந்த பணத்துக்கு நல்லதொரு செருப்பு வாங்கி அந்த செருப்பை போட்டு நீங்கள் இந்த பரிசளிப்பு விழா மேடைக்கு வர வேண்டும் என்று.
என்ன செய்கின்றார் தந்தை? செருப்பு கடைக்கு போகின்றார், பரிசளிப்பு விழாவுக்காக வேண்டி, செருப்பு எடுப்பதற்காக வேண்டி. அங்கே செருப்பு எடுக்கும் போது சில மாதங்களுக்கு முன் தன்னுடைய மகன் சொன்னது ஞாபகம் வருகின்றது. வாப்பா, எனக்கு செருப்பு வாங்க வேண்டும் என்று சொன்ன ஞாபகம் வருகின்றது. அதனால் என்ன செய்கின்றார் தந்தை? அவருக்கு செருப்பு வாங்காமல் தன்னுடைய தந்தைக்கு செருப்பு வாங்கி கொண்டு வந்து கொடுக்கின்றார். பரிசளிப்பு விழா மேடைக்கு வருகின்றார். வந்து அந்த பரிசை பெற்றுக்கொண்டு விட்டு அந்த முகாமையாளரிடத்துல கேட்கின்றார், மன்னித்துக் கொள்ளுங்கள் என்னை, நான் நீங்கள் தந்த பணத்துக்கு செருப்பு வாங்காமல் என்னுடைய மகனுக்கு அந்த பணத்தின் மூலமாக செருப்பு வாங்கிவிட்டேன். ஏனென்றால் நான் செருப்பு வாங்கும் போது எனக்கு நினைவுக்கு வந்தது, என்னுடைய மகன் செருப்பு வாங்கி வரும்படி சொன்னது எனக்கு நினைவுக்கு வந்தது, அதனால் நான் வாங்கிவிட்டேன் என்று சொன்னார். அன்புக்குரிய பிள்ளைகளே, குழந்தைகளே, நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்படிப்பட்ட தாய், அப்படிப்பட்ட தந்தைக்கு பிள்ளைகள் செய்யக்கூடிய அநியாயங்கள் ஏராளமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய காலத்திலே பார்த்தால் ஒவ்வொரு பிள்ளையும் படிப்பிப்பதற்காக வேண்டி, ஒவ்வொரு பிள்ளையும் நல்லதொரு நிலைமை கொண்டு வருவதற்காக வேண்டி உங்களுடைய தாய் தந்தை படக்கூடிய பாடு, படக்கூடிய கஷ்டம் ஏராளம். அதை சொல்லில் சொல்லி முடிக்க முடியாது, அந்த அளவுக்கு கஷ்டப்படுகின்றார்கள். அண்மையில் ஒரு மகள் செய்த ஒரு விடயத்தை நான் உங்களுடைய நினைவுக்கு கொண்டு வருகின்றேன். என்ன செய்கின்றால், ஒரு மகள், 18 வயது நிரம்பிய ஒரு மகள் ஒரு ஆணை விரும்பிவிட்டால் அந்த விடயம் தன்னுடைய தாய்க்கு தெரிய வருகின்றது. தாய் என்ன செய்கின்றாள்? அறிவுறுத்தல் செய்கின்றாள், எச்சரிக்கை செய்கின்றாள். தாய் சொல்லுகின்றாள், மகள், நீங்கள் நன்றாக படியுங்கள், நன்றாக படித்துவிட்டு ஒரு நிலைமைக்கு வந்ததற்கு பின்னால நல்லதொருவரை தெரிவு செய்து உங்களுக்கு திருமணம் முடித்து தருகின்றோம் என்று சொல்லுகின்றாள். அதனை பொறுக்காத தன்னுடைய மகள் என்ன செய்கின்றாள்? தாய் தூக்கத்திற்கு சென்றதற்கு பின்னால் பெட்ரோல் ஊற்றி தன்னுடைய தாயை அப்படியே, தாயுடைய கட்டிலில் அப்படியே தீயை மூட்டுகின்றாள். ஏதோ துரதிருஷ்டவசமாக அந்த தாய் உயிர் தப்பி விடுகின்றாள். இப்படியான சம்பவங்கள் தினந்தோறும் எங்களுடைய நாட்டில் நடைபெறுகின்றது. எங்களை பிறந்ததிலிருந்து பெற்றெடுத்தது முதல், அதாவது திருமணம் முடிக்கும் வரைக்கும் அவர்கள் அவருடைய ஆசைகளை நிறைவேற்றாமல், அவர்கள் அவருடைய ஆசைக்கு இணங்காமல் பிள்ளைகளுக்கு ஏதாவது நலவு நடக்க வேண்டும். தன்னுடைய பிள்ளை அடுத்த பிள்ளையைப் போல இருக்க வேண்டும். தன்னுடைய பிள்ளை நன்றாக படிக்க வேண்டும். தன்னுடைய பிள்ளை ஒரு சிறந்த கல்விமானாக வர வேண்டும். தன்னுடைய பிள்ளை எதிர்காலத்தில் ஒரு நல்லதொரு நிலைமைக்கு வர வேண்டும் என்றுதான் என்ன செய்கின்றார்கள், ஒவ்வொரு தாயும் தந்தையும் கஷ்டப்படுகின்றார்கள். எனவே ஒரு வயது வந்ததற்கு பின்னால் தன்னுடைய தாய் தன்னுடைய தந்தை பிள்ளைகள் மறந்து விட்டார்கள். எனவே அன்புக்குரிய அன்பு செல்வங்களே, உங்களுடைய தாய் தந்தை இருவரும் தான் ஏனையவர்கள். எனவே அவர்களை ஒருபோதும் மறந்து விட வேண்டாம் என்று பணிவன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். ආදරණීය දුවේ පුතේ, මේ ලෝකය පෙන්නපු දෙන්නෙක් ඉන්නවා. එයාලා තමා ඔබලාගේ අම්මයි ආදරණීය තාත්තයි. මාස 9ක් හෝ මාස 10ක් මහන්සියෙන් හදපු හදවත මේ වෙනකන් බලාගත්තු තව කෙනෙක් ඉන්නවා. එයා තමා ආදරණීය තාත්තා. අපි හිතපු දේ ගෙනල්ලා මේස උඩින් තියලා ආදරණීය අම්මාට කියනවා පුතාට දුවට ලස්සනට හදලා දෙන්න. ආදරණීය තාත්තා කොළඹ වැඩ කරලා නුවර වැඩ කරලා වැඩ ඉවර වෙලා ඕනේම පළතුරු වර්ගයක් ගෙනල්ලා මේස උඩින් තියලා ආදරණීය අම්මට කියනවා මේක ළමයිට දෙන්න. පුතේ ඔයාලා ඉගෙන ගන්න. ඉගෙන ගන්නකොට පොත්, පෙන්සල්, පේන්, සප්පත් ඕනෑම බඩු ටික කොහොම හරි ඔබලාට අරන් දුන්නානේ. කවුරු හරි අහලා තියෙයිද තාත්තේ මං වෙනුවෙන් කැපවීම් කරනවනේ මහන්සිද තාත්තේ කියලා අහලා ඇතිද? නෑ. ලස්සන යාළු කට්ටිය හම්බ වෙයි. මගේ තාත්තට වඩා ලස්සන මිනිස්සු, ශක්තිය තියෙන මිනිස්සු ඕන තරම් හම්බ වෙයි. හැබැයි පුතේ මගේ තාත්තා වගේම ජීවිත දුන්නු කෙනෙක් කවදාවත් හම්බ වෙන්නේ නෑ. ඔබගේ තාත්තා අම්මා ලස්සන ඇඳුම් අඳින්නේ බඩ පිරෙන්න කන්නේ. හැබැයි ආදරණීය පුතාට ආදරණීය දුවට කේමට අඩුයි නෑ.
ඇඳුම් වලට අඩු තියලා නෑ. ඔයාලාගේ අනාගතය තමා හැම විනාඩියකින් හිතනවා. ළඟදී මං මුහුණු පොතේ බැලුවා. එක වයස 17 ගෑනු ළමයි කෙනෙක් ආදරවන්තයත් එක්ක කතා කරන බව අම්මට දැක ගන්න හැකියාවක් තිබ්බා. ඊට පස්සේ ආදරණීය දුව ගාව අම්මා කිව්වා, පුතේ හොඳටම ඉගෙන ගන්න. ඉගෙන ගත්තට පස්සේ කවුරු හරි හොඳ කෙනෙක් හොයලා බඳින්න පුළුවන් කියලා අම්මා දුවට කිව්වා. ඊට පස්සේ මොනවද කරේ දුව? අම්මා රේ නිදාගත්තට පසු පෙට්‍රෝල් දාලා ගිනි තියලා එයාව මරන්න උත්සාහයක් කරා. හැබැයි අම්මා ජීවිතේ බේරිලා. ඒ වගේ කවුරුත් අපිට ලැබෙන්නේ නෑ. අම්මයි තාත්තයි තමා මේ ලෝකයේ පළවෙනියා. එයාලට මුල් තැන දෙන්න ඕනයි කියලා මගේ කතාවෙන් කියලා මගේ කතාව අවසන් කරනවා. ස්තුතියි.